Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான் போஸ்ட் ஆஃபீஸ் GDS. அது பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது போஸ்ட் ஆஃபீஸ் தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணது தான். பாருங்கள், ஜூன் 25ஆம் தேதி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஜூலை செகண்ட் வீக்கில் அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் GDS எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போதைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரலும் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து டிவிஷன் வைஸ் இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து ரீசெக்கிங் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செக்கிங் எல்லாமே பண்ணிவிட்டு அந்தந்த டிவிஷன்ஸுக்கு வந்து அனுப்புவாங்களாம் அப்ரூவலுக்காக. இந்த வேக்கன்சி உங்கள் இதில் இருக்குது, அதுக்கான ரெக்யூர்மெண்ட் இது வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அது அந்த ப்ராசஸ் வந்து ஜூலை 9ஆம் தேதியிலேருந்து ஜூலை 10ஆம் தேதி வரலும் நடக்கும். அதுக்கடுத்து ஜூலை 15ஆம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி எப்படினாலும் ரிலீஸ் பண்ண, இது எப்போவுமே நடக்கிறது தான், வருஷம் வருஷமாக நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன். இதே மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி இது டேட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்தந்த டேட்டில் அதெல்லாம் வந்து ப்ராசஸ் நடக்கும். ஓகேங்களா? கம்பல்சரி ஜூலை 15ஆம் தேதி வந்துடும். வந்தவுடனே நம்ம சேனலில் நோட்டிஃபிகேஷன் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே போடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மள சேனல்லே வந்து நிறைய பேருக்கு வந்து வருஷம் வருஷம் அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வருஷம் வருஷம் கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இந்த வருஷமும் கண்டிப்பாக பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் 30,000 வேக்கன்சி இந்த வாட்டி வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா போன வாட்டி 20,000 வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பிப்ரவரி மாதத்துலேயே ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண வேண்டியது, அது எலெக்ஷன் காரணத்தினால தள்ளி போயிடுச்சு. அதனால் எல்லாம் சேர்த்து வந்து இதில் விடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். அதுக்கு தான் வந்து இந்த வேக்கன்சி எல்லாமே வந்து செக் பண்ணுறது, டிவிஷன் வைஸ் எவ்வளோ இருக்குது என்னன்ட்டு. உங்கள் ஊர் வாரியாக உங்கள் ஊர்லேயே கூட வேக்கண்ட் இருக்கலாம், பார்க்கலாம் என்னன்ட்டு எப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த வாட்டி நல்லா வந்து தெரியும். உங்கள் ஊரில் இப்போ வேக்கண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே வந்து இதில் சேர்த்து வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க உங்கள் ஊரில் வருதான்ட்டு பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து 10th mark base பண்ணிட்டு தான் வந்து எடுப்பாங்க. இது எந்த விதமான எக்ஸாமுமே இதற்கு வந்து கிடையாது. ஒன்லி செலக்ட் ஆகிட்டிங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான். ஓகேங்களா? எல்லாருமே வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. 10th mark sheet, Aadhaar card, அப்புறம் ஓபிசி சர்டிஃபிகேட் கேட்கறதுக்கும், அதாவது பிசி எம்பிசி எல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். பிசி எம்பிசியாக இருக்கிறவங்க ஓபிசின்னு வாங்க Central government இல். ஓகேங்களா? அதில் வந்து அப்படி சொல்லுவாங்க. அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சர்டிஃபிகேட்டு சொல்லுங்கள் என்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பிரி ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? போன வருஷம் வாங்கினவங்களாம் எக்ஸ்பிரி ஆகிட்டு இருக்கும். இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மற்ற கேட்டகரியை சேர்ந்து பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் அந்த ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், அதையுமே நான் அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஃபோட்டோ வச்சு ரெகுலராக வந்து இப்போ எப்படி இருக்கோ கவர்மெண்ட்டில் கேட்குறாலும் அந்தபடி நான் அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இது வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது இது. எல்லாருமே வந்து கேட்டுன்னு இருந்தீங்க, அதுக்கேற்ற மாதிரி அப்டேட்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான தொடர்ந்து அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.